Hi friends, welcome to T N Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு அசோக் லேலண்டில் தோஸ்த் தாங்க பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். வண்டி சூப்பரான வண்டி, வாங்க பொறுமையாக காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி, அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரி வாங்க, வண்டி ஃபுல் இன்டீரியர் எல்லாமே டீட்டெயில் டீட்டெயில் எல்லாமே பார்க்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ரெண்டு ஓனரில் இருக்குது ரெண்டு ஓனரில் இருக்குது. வண்டி உள்ள இன்டீரியர் எல்லாமே நீட்டாக சூப்பராக இருக்கும். ஆடியோ செட் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனரு, ஒரு லட்சம் கிலோமீட்டர் வந்து வண்டி ஓடி இருக்குது. வண்டி டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு இல்லைங்க, மொத்தம் ஸ்டெப்னியோட அஞ்சு டயருமே ஒரு எண்பது காசு கண்டிஷனில் டயர் கண்டிஷன் பக்காவாக இருக்கும். பாருங்கள், எண்பது காசு கண்டிஷனில் நாலு டயர் மட்டும் இல்லை, ஸ்டெப்னியோட சேர்த்து அஞ்சு டயரும் கண்டிஷன் நல்லாவே இருக்கும். வண்டி நீட்டாக இருக்குது. தொட்டி பார்த்தீங்கன்னா புது தொட்டிங்க, தொட்டி புது தொட்டி போட்டு சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. சரிங்களா? தொட்டி புதுசாக அப்படியே நீங்கள் வண்டி வாங்கிட்டு போகும்போதே நீங்கள் வந்து வாடகை பேசிக்கிட்டு தாராளமாக வண்டியை ஓட்டிகிட்டு போகலாம். அந்த மாதிரி தான் வண்டியும் உங்களுக்கு பக்காவாக கண்டிஷனாக நல்லாவும் இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊரில் இருந்து நீங்கள் இந்த வண்டி வேணும்னாலும் லோன் பண்ணி தராங்க. லோன் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு மூணு லட்ச ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் முழுசாகவே பண்ணி கொடுக்குறாங்க. சரிங்களா? வேணுங்கிறவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வண்டி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த யூஸ்டு கார் மற்றும் இந்த லோடு வண்டி விற்பனை சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நம்ம சேனல் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். நம்ம சேனல் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம சேனலோட லிங்கை ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் நீங்கள் எங்கேயும் தேட வேணாம், பாருங்கள் வீடியோவில் கீழே கொடுத்துருக்கு. இதுதான் உங்களுடைய நம்பரு. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே முழுசாக ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குதுங்க. ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அஞ்சு டயருமே எண்பது காசு கண்டிஷனில் இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணுறாங்க. இவ்வளோங்க, மூணு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணுறாங்க. மூணு லட்ச ரூபா வரைக்குமே வந்து லோன் பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் மூணு லட்ச ரூபாய்க்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க. ரேட்டும் மெகசபிள் தான், ரேட்டு மெகசபிள் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வண்டி நீட்டாக பக்காவாக இருக்குது. புது தொட்டி போட்டு ரெடியாக இருக்குது வண்டி. சரிங்களா? வேணுங்க வரைக்கும் கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.